இப்போ இவைகளையெல்லாம் மறுத்து பேசுவதற்காக திருவாரூரில் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய கல்லூரியிலே இப்பொழுது பேராசிரியராக இருக்கக்கூடிய அறிவழகன் அவர்கள் பேசுகிறார்.
பிறந்து சிறந்த மொழிகளுக்கு மத்தியில் சிறந்தே பிறந்த தமிழ் அன்னையை வணங்கி தொடங்குகிறேன். தன் செயல் திறத்தால் தமிழர்களை உயர்த்திய தமிழின தலைவரின் உடன்பிறப்பு சிங்கங்களே, அருமையான அமைச்சர் பெருந்தகை உள்ளிட்ட தளபதியாரின் தங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். எங்க நம்ம அமைச்சருக்கு எங்க ஐயாவை ரொம்ப பிடிக்கும், நடுவர் பெருந்தகைய. காரணம் என்ன தெரியுமா ஐயா? அவர் வேலையை பாதியை நீங்க செய்யறீங்க. இந்த உலகத்தில் நோய் நொடி இல்லாமல் நகைச்சுவை மருத்துவராக வலம் வந்து கொண்டிருக்கிற அன்பு நடுவர் உள்ளிட்ட அவைகளுக்கு வணக்கம். எங்க ஐயா சிவ ஐயா வந்தாங்க, சிவகுருநாதன் ஐயா வந்தாங்க. கலைஞர் அப்படின்னு செயல் திறத்திலும் சிறந்ததால் அவர் செயல் கலைஞர், அதனாலதான் அவர் கலைஞர். நிறைய தமிழின தலைவரின் நீடு புகழுக்கு காரணம் கலைத்திறமா நிர்வாகம் தான் கேள்வி. ரொம்ப சிம்பிள். தலைவரின் கலைத்திறனுக்கு நாங்கள் எல்லாம் அடிமைகள். கலைஞரினுடைய வசனங்கள் மட்டுமல்ல, அவருடைய வார்த்தைகள் கூட இலக்கியம், மாற்றுக்கருத்தே கிடையாது. வசனங்கள் மட்டுமல்ல, வார்த்தைகள் கூட இலக்கியம். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் பேசியவர், எழுதியவர். நான் எதுக்கு பேசினார்? எங்க தலைவர் ரொம்ப அழகா சொன்னார். மாதமோ சித்திரை மணியோ பத்திரை மறக்காமல் எமக்கு இடுவீர் முத்திரைன்னு எதுக்கு சொன்னார்? எதற்கு அந்த கவிதை? எதற்காக அந்த இலக்கியம்? மக்களிடம் மாற்றம் வேண்டும், இந்த நம்முடைய மரபான தமிழர்களை எழுச்சி பெற செய்த தலைவரின் ஆளுமை. ஐயா இளைய கம்பன் தொடங்கி, எங்களுடைய ஐயா அமைச்சர் தொடங்கி, எங்களுடைய நடுவர் தொடங்கி எல்லோரும் அதிகமாக பட்டியலிட்டது அவருடைய இலக்கியங்களை அல்ல, அவருடைய செயல் திறமைகளை. நிறைய விஷயங்கள். ஒண்ணுல ரொம்ப சிம்பிள். கலை ரசிகர்களை மட்டுமே உருவாக்கும், கலை ரசிகர்களை மட்டுமே உருவாக்கும், செயல்பாடு மட்டுமே உடன்பிறப்புகளை உருவாக்கும், உடன்பிறப்புகளை உயர்வாக்கும். இன்னைக்கு அதனாலதான் நிறைய பேர் வர்றேன்னு வரல, வந்தவங்களும் சில பேர் மையமா நின்னுட்டு போயிட்டாங்க. இப்ப நமக்கு என்ன தெரியணும்னா, கலைத்திறம் மட்டுமல்ல செயல்திறமும் சேர்ந்து. கலைஞராக சிந்தித்தவர், தலைவராக செயல்படுத்தியவர், தலைவராக செயல்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று கள்ளக்குடி போராட்டம் கலைஞராக இருந்தவரை தலைவராக மாற்றியது. அன்பு நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முப்பத்தி மூணு வயசுல முதல் சட்டமன்ற உறுப்பினர். ரெண்டாயிரத்தி பதினாறு தொண்ணூத்தி ரெண்டு வயசுல நம்ம ஊர்ல, எங்க ஊர்னு சொன்னா கோச்சுப்பீங்க, தமிழகத்திலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர். இதற்கு காரணம் கலைத்திறத்தை தாண்டிய செயல்திறம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு குளித்தலையில சட்டமன்ற உறுப்பினர் முதல் முதலாக அவர் ஒரு கன்னி பேச்சு பேசுகிறார். பேசி அவர் நிறைவேற்றிய சட்டம் என்ன தெரியுமா? நங்காவரம் பண்ணை விவசாயிகளுக்கு எதிரான ஒரு போராட்டத்தில் வெற்றி பெறுகிறார். அன்பு நண்பர்களே, அவர் கலைத்திறத்தோடு மட்டும் இருந்திருந்தால் தமிழகத்தில் இவ்வளவு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குமா? ஆறு முதல்வர்களை சந்தித்தவர், ஆறு முதல்வர்களோடு பணியாற்றியவர். முதறிஞர் ராஜாஜி, கர்ம வீரர் காமராஜர், பக்தவச்சலம், அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இந்த ஆறு முதலமைச்சர்களை தன்னுடைய செயல் திறத்தால் வெற்றி கண்டவர். ஆறு பிரதமர்களோடு பண்டித நேரு, இந்திரா காந்தி, மொரார்ஜி தேசாய், வி பி சிங், வாஜ்பாய், மன்மோகன் சிங் இவர்களோடு சேர்த்து நான் ஒருவரை விட்டுவிட்டேன் அல்ல, ஏழாவது பிரதமரை உருவாக்கியவர். எங்க ஐயா கலைஞருடைய கலைஞர் கோட்டை திறப்பு விழாவில் ஒரு செய்தி சொன்னாங்க. ஏன் நீங்க பிரதமர் ஆகக்கூடாதுன்னு கேட்டப்ப என் உயரம் எனக்கு தெரியும்னு சொன்னது அவரின் செயல் திறத்திற்கு மிக முக்கியமான சான்று. அன்பு நண்பர்களே, ஒரு பிரதமர் ஆகக்கூடிய அளவுக்கான செயல் திறமிக்கவர் தலைவர். முதல்வராக எதிர்க்கட்சி ஒரு ஆறு பாயிண்ட்டுக்குள்ள சொல்லலாம். எங்க ஐயா சொன்னாங்க, கல் திருக்குறள்ல இருந்து மூணு விஷயத்தை சொல்லி தூங்காம கல்வி துணை நான் ஒரு ஆறா மாத்துறேன். ஒண்ணு இல்லைங்க, நேரம் தவறாமை ஒரு தலைவருக்குரிய பண்புகள், திட்டமிட்டு பணியாற்றுதல், தோல்வியிலும் துவளாத பணித்திறம், விடாமுயற்சி, மக்களுக்காக, குறிப்பாக சாதாரண மக்களுக்காக போராடுகிற குணம், நேரம் தவறாமை. ஒவ்வொரு நாளும் காலை நாலு மணிக்கு எந்திரிப்பார். சூரிய உதயத்திற்கு முன் எழுந்த உதய சூரியன் அவர். சூரிய உதயத்திற்கு முன் எழுந்த உதய சூரியன் அவர். அவரின் ஒளியில் தமிழகம் எழுந்தது, ஒளிர்ந்தது. அவரின் ஒளியில் தமிழகம் எழுந்தது, ஒளிர்ந்தது. நிறைய எங்க தலைவர் சொன்னாங்க. ஒரு ஒரு செய்தியை சொல்லலாம், நிறைய அடுக்கிட்டே போகலாம். The best ruler of South India அப்படின்னு ஒரு புத்தகம் ஆங்கிலத்துல, the best ruler of South India, தமிழ்ல கலைஞரின் நிர்வாகம் ஒரு சகாப்தம் எழுதினவர் நம்ம ஊருக்கார், பொன்னிறையிலிருந்து பிரிட்டோசே செபாஸ்டியன் அப்படிங்கிறவர் எழுதினாரு. அந்த புத்தகத்துல பேசப்பட்டிருக்கிற அத்தனை விஷயங்களும் கலைஞரின் செயல் திறத்திற்கு, நிர்வாக திறத்திற்கு எடுத்துக்காட்டு. திட்டமிட்ட பணி. ஐயா அவருடைய அந்த தெற்கிலிருந்து ஒரு சூரியன் நூல், அற்புதமான நூல், தி இந்து பதிப்பகம் வெளியிட்டிருக்கிற நூல், அது பேசுகிறது அத்துணையும் கலைஞருடைய மிக முக்கியமான அந்த செயல் திறத்திற்கான ஒரு வாய்ப்பு. மனோதிடம் வாய்ப்பே இல்லை. உளவியல் என்ன சொல்கிறதுனா, கலைத்திறம் வாய்ந்தவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். கலைத்திறனோடு இருக்கிறவர்கள் கண்ணதாசனை உதாரணத்துக்கு வச்சுக்கலாம். எங்கெங்க போனாரு, என்னென்ன பண்ணாரு, ஐயா எழுதுவார், யார் அழைத்தாலும் சென்று விடுவாயே கண்ணதாசா, அழைத்தது யமன் என்று தெரிந்து வா. கலைத்திறனோடு மட்டும் தலைவர் இல்லை, அவர் செயல்திறனோடும் இருந்தார். எப்படி?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அமெரிக்க அதிபர் ரிச்சர்ட் நிக்சன் வாட்டர் கேட் ஊழல்ல மாற்றார். அந்த ஊழல் மாற்றாரு. அப்போ அவர் ஆய்வு செய்யறாங்க, உளவியல் துறையை ஆய்வு செய்யும் போது அவருடைய கையெழுத்துகள்ல தடுமாற்றம் இருக்குது அப்படின்னு முடிவு செய்யறாங்க. அது அப்படியே நம்ம தலைவர்கிட்ட கொண்டு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அவசர நிலை பிரகடனம், கைது செய்யப்படுகிறார். எங்கள் தலைவர் குறிப்பிட்ட போது குறிப்பிட்டபடி மடல் எழுதுகிறார், முரசொலிக்கு கடிதம் எழுதுகிறார். அண்ணா சமாதிக்கு வர முடியாதவர்களின் பட்டியல் என்று எழுதி அனுப்புகிறார். இப்படி நிறைய கடிதங்கள். முன்னரை விட இப்பொழுது கையெழுத்துகள் அழகாக இருந்தது. அப்ப என்ன செய்தி அவர் சொல்ல வருகிறார்? அவருடைய இலக்கியங்கள் எதை பேசுகின்றன? அவருடைய இலக்கியங்கள் தம்பிகளை ஒன்றிணைக்கக்கூடிய வேலையை செய்தன. இந்த கடிதம்ங்கிறது கலைத்திறன் சொல்லி அவங்க யோசிக்கலாம். ஆனால் இந்த கடிதத்தோட மிக முக்கியமான நோக்கம் அவருடைய நிர்வாகத்திற்காக உடன்பிறப்புகளை ஒன்றிணைக்கக்கூடிய வேண்டியது. ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி கடிதம் வரும், முரசொலியில கூட்டத்துக்கு முன்னாடி கடிதம் வரும். உடன்பிறப்பே, உன் முகம் காண ஆவலாக இருக்கிறேன். எனக்கு யோசனை உண்டு. நான் ஒரு முனைவர் பட்ட ஆய்வாளராக தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கும்போது சென்னையில் நடந்த ஒரு கூட்டத்துக்கு ஒரு பேருந்துல ஏறி வர்றேன். பேருந்துல மேல உட்கார்ந்து வர்றேன். திருவாரூர்ல பிறந்த ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த ஒருவருக்கு இவ்வளவு பேர் வர்றாங்களே, ஏன் வருகிறார்கள்? அன்பு நண்பர்களே, ஒன்றை அடிக்கோடிட்டு சொல்கிறேன். கலை அவர்களை கைத்தட்ட மட்டும்தான் வைத்திருக்கும், அவருடைய செயல்திறன் மட்டும்தான். இவர் எனக்கான ஆளு, இவர் எனக்காக போராடுகிறவர், இவர் எனக்காக செய்திருக்கிறார் ஒரு விஷயம் தான் இவ்வளவு பேரை நமக்கு இன்று இணைத்திருக்கிறது. இப்ப எப்படி இதை இது சொல்றது? நிறைய விஷயங்கள். வள்ளுவர் பீனல் கோட், சாதாரண மக்களுக்காக சிந்தித்தவர்களுக்கு ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்ற யார் செத்தாருள் வைக்கப்படும். அதை உணர்ந்தவர் அவர். அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிது நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்பதை உணர்ந்தவர். அதனாலதான் ஏழை மக்களுக்காக சேர்ந்தார். நீங்க எத்தனை காப்பீட்டு திட்டம் இருந்தாலும் சரி, எத்தனை ஆட்சி மாறினாலும் சரி, சாதாரண மக்கள் மனநிலையில அது கலைஞர் காப்பீட்டு திட்டம் தான். சாதாரண மக்கள் மனநிலை இன்னைக்கும் நீங்க எந்த ஆட்சியில இருந்தாலும் சரி, கலைஞர் காப்பீட்டு திட்டம் தான். எங்க ஐயா சொன்னாங்க, பராசக்தி பத்தி எல்லாரும் பேசினாங்க. நான் கலையிலிருந்து நிர்வாகத்திற்கான எடுத்துக்காட்டை உதாரணமாக சொல்கிறேன். பராசக்தி வசனம், மனிதனை மனிதன் இழுப்பது குற்றம் வசனம். ஆனா வசனமா மட்டும் இருந்திருந்தா நமக்கு பிரயோஜனம் இல்லைங்க. ஆட்சிக்கு வந்த உடனே கைரிச்சாவை ஒழித்து சட்டம் இயற்றினாரே, அந்த துயர் நீங்கியது, ஆளுமை விளங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு ஆலய நுழைவு போராட்டத்தை பெரியார் அறிவிக்கிறார். ஐயா போய் கேட்கிறார், வேண்டாம், நம்ம ஆட்சியில போய் நீங்களே போராடுறதான்னு. எனக்கு தெரியாது, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கிறேன். யோசிச்சு அன்னைக்கு முடிவு செய்தாருங்க. அனைத்து சாதியினரும் அர்ச்சராகலாம்ங்கிற சட்டத்தை கொண்டு வந்தார்.
கலைஞர்கிட்ட கேட்கிறாங்க, பெரியார்கிட்ட கேட்கிறாங்க, எப்படியோ சூத்திர தீட்டு ஒளிஞ்சா சரி. அன்பு நண்பர்களே, இப்படியான தலைவர் இவ்வளவு தூரம் செய்ததற்கு அப்புறமும் இன்று சிதம்பரத்தில் தீட்டு பற்றி பேசுகிறார்களே, அவர் இல்லாமல் போயிருந்தால், அவர் செயல்திறம் இல்லாமல் போயிருந்தால் என்ன இருக்கும்? அப்ப கலைஞர்கிட்ட கேட்கிறாங்க, கர்ப்ப கிரகத்துக்கு பாதுகாப்பு வேண்டாமான். வேணும், ஆனா அது வர்ணாசிரம பாதுகாப்பா இருக்கப்படாதுன்னு சொல்லி அவருடைய கவிதையின் வாயிலாக, எழுத்தின் வாயிலாக அவர் செய்ய நினைத்தது சமூக நீதி. ஆயிரத்தி எனக்கு என்ன ரொம்ப வியப்பில் ஆத்துனது, இன்னைக்கு ட்விட்டர்லையும் பேஸ்புக்லையும் ஆட்சி நடத்துகிறவர்கள், கட்சி நடத்துகிறவர்கள் கேட்கிற கேள்வி, கலைஞர் என்ன செய்தார், கலைஞர் என்ன செய்தார் கேட்கிறாங்க ஒரு போனை வச்சுக்கிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்னு தமிழகத்தினுடைய பொற்காலம். அங்கதான் முதல் முதலாக யாருமே யோசிக்காத அளவில் நாட்டிலேயே, இந்தியாவிலேயே முதல் முறையாக தகவல் தொழில்நுட்பத்திற்கென்று தனியாக ஒரு அமைச்சரை நியமித்து, தகவல் தொழில்நுட்பத்திற்கு என்று ஒரு தனியான துறையை நிரூபித்தவர். அதிலிருந்து ஏழு வருஷம் கழிச்சு தான் மத்திய அரசாங்கம் தகவல் தொழில்நுட்பம் பற்றிய ஒரு ஆணையத்தை அமைக்கிறார்கள். எவ்வளவு பெரிய விஷயம்! அந்த கொள்கையை மத்திய அரசு புரிந்து கொள்வதற்கு ஏழு நூற்றாண்டுக்கு முன்னதாக நான் புரிந்து கொண்டேன். பன்னாட்டு நிறுவனங்களை உள்ள வரத்துக்கு டைட்டில் பார்க் எப்ப வந்தது? இங்க இருக்கிற ஐடிக்கான படிப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தமிழ் இணைய மாநாடு. அவருடைய செயல்திறத்துக்கு இப்படி நிறைய எங்களுக்கு அதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. மின் ஆளுமை மாவட்டமாக மாற்றப்பட்ட முதல் மாவட்டம் திருவாரூர், அடுத்த திருவள்ளூர். முதல் முதல்ல கம்ப்யூட்டரைஸ்டு மாவட்டமா மாத்தினார். இப்படி இப்படி நிறைய சொல்லலாம். எல்லா விஷயங்களையும் முன்கூட்டியே சிந்தித்த மிகப்பெரிய எதிர்காலத்தை திட்டமிடுகிற செயல் வீரர். விவசாயிகளுக்கு நில சீர்திருத்தம் நிறைய. எங்க முத்தரசன் பேசும்போது ஒரு கூட்டத்தில் சொல்றார், வலிவலம் தேசிகர் பண்ணையில் ஆரம்பிச்சு மூப்பனார் பண்ணை வரை நிலங்கள் எல்லாம் முதலாளிகளிடம் இருந்த ஒரு காலத்தில் நில உச்சவரம்பு சட்டம், காங்கிரஸ் அரசு நில உச்சவரம்பு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அண்ணா அதை சொல்றாரு, இது மிச்ச வரம்பு சட்டமா இருக்குது, உச்சவரம்பு சட்டமா இல்லைங்கிறார். அதை மிகப்பெரிய தைரியத்தோடு பதினஞ்சு ஏக்கர் இருக்கணும் அப்படின்னு மாற்றியவர். நிலங்களை ஏழை விவசாய தொழிலாளர்களுக்கும் ஏழைகளுக்கும் பிரித்து கொடுத்த செயல் திறமிக்க நிர்வாகி. கலைஞரின் வாழ்க்கை ஒரு பொது வாழ்வு, போராட்ட வாழ்வு. போராட்ட வாழ்விற்கு கலைத்திறனை விட செயல்திறன் தான் அதிகமாக இருக்கிறது. ஐயா எங்க தலைவர் ஒரு ஒரு அருமையான விஷயத்தை சொன்னாங்க. அதே முத்தரசன் ஒரு புத்தக வெளியீட்டில் அவர் பேசும்போது சொல்றார், திருத்துறைப்பூண்டிக்கு ஒரு கூட்டத்திற்காக கிளம்பி கலந்திருக்கிறார். மன்னை நாராயணசாமி உள்ளிட்ட பெரியவர்கள்லாம் இருக்கிறாங்க. அங்க வந்து ஒரு நடராஜன் சொல்லி ஒரு அழுக்கு உடையில ஒருத்தர் இந்த கொடிக்கம்பத்துக்கு பக்கத்தில் நிற்கிறார். அவருக்கு அதிகபட்சமான வேலை என்னன்னா போஸ்ட் ஓட்டுறது, இந்த மாதிரி வேலைகள் தான். அவர் ஒரு ஓரமா நிற்கிறார், கொஞ்சம் மருந்து சாப்பிட்டுருக்கார், ஓரமா நிற்கிறார். அவர் வந்து அந்த மொழிப்போர் நடந்த நேரத்தில் அவரை சிறைக்கும் செல்கிறார். கலைஞர் இங்கிருந்து இறங்கின உடனே நடராஜா நல்லா இருக்கியான்னு கேட்டு அந்த கூட்டத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தினார். ஒற்றை வார்த்தையில் உடன்பிறப்புகளை கட்டி போடுகிற அந்த கலைத்தன்மை செயல் தன்மைக்கானதுதான். நிறைய இடங்கள்ல எப்படி பார்த்தாலும் சரி அவருடைய செயல்திறனுக்கு அவ்வளவு விஷயம். இலவச மின்சாரம் பத்தி அவ்வளவா சொன்னாங்க. சார், ஒரு சாதாரண கூலி தொழிலாளியின் மகன் ஒரு முனைவர் பட்டம் பெற்று ஒரு கல்லூரியில வேலை பார்க்கிறேன்னா எங்க வீட்டுக்கு கலைஞர் கொடுத்த ஒத்த லைட்டு தாயா இன்னைக்கு வரையிலும் காரணமாக இருக்கிறது. நீங்க எவ்வளவு வசனம் எழுதி அதை சரி செய்ய முடியும். முதல் தலைமுறை பட்டதாரி, முதல் தலைமுறை பட்டதாரி மட்டுமல்ல, ஒரு முனைவர் பட்டம் முடிச்சு சண்முகவடிவேல் ஐயா பேசுகிற பட்டிமன்றத்தில் பேசுகிற அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்ததற்கு காரணம் அந்த இலவசமாக கொடுத்த ஒத்த லைட். எவ்வளவு பெரிய சாதனைகள். அரிசி ரெண்டு ரூபாய்க்கு தரண்டு ஒரு ரூபாய்க்கு தந்தது இலக்கியம் அல்ல, செயல் திட்டம். நிறைய பொருளாதார நிபுணர் ஜெயரஞ்சன் சொல்றார், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் என்று இவர் ஏற்படுத்திய ஒன்றுதான் விவசாயத்தில் மிகப்பெரிய புரட்சியை தந்தது. நிறைய செய்திகள்ங்க, நம்ம எதுக்குள்ளே சரி. எஸ் ராஜன் அப்படிங்கிற ஒரு பழங்குடி இனத்தைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பதிவு செய்கிறார், கலைஞர் கொடுத்த வண்ண தொலைக்காட்சி பெட்டுதான் பழங்குடி மக்களை உலகத்தோடு இணைத்தது. அன்னைக்கு நிறைய பேசலாம், நிறைய பேசலாம். சாதாரண மக்களுக்கும் உலகை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை தந்தது வண்ண தொலைக்காட்சி பெட்டி. பெண்களுக்கு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திட்டம். அதுல ஒரு பெரிய சர்ச்சை வருது. ஏன் பிள்ளைங்க படிச்சாதான் கொடுக்கணுமா? பெண்ணியலாளர்கள்லாம் கேட்கிறாங்க, ஏன் எட்டாவது படிச்சாதான் கொடுக்கணும், சாதாரணமா கொடுக்கணும். அப்பயாவது படிக்க வைப்பான், அப்பயாவது படிக்க வைப்பான்னு எழுத்தாளர் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் சல்மா பதிவு செய்கிறார்கள். அது வரையிலும் எங்கள் ஊர்ல வீட்டுக்குள்ளேயே மடங்கி கிடந்த நான் கலைஞர் சொன்ன முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடின் பிரகாரம் என் கணவர் வந்து ஒரு அப்ளிகேஷனை கொடுத்து நீ பேரூராட்சி மன்ற தலைவராக நில்லுன்னு சொன்னப்பதான் எல்லா கட்டுகளும் உடைந்து நாங்கள் வெளியில வந்தோம்னு சொல்றாங்க. அன்பு நண்பர்களே, இவையெல்லாம் கலையை தாண்டிய செயல்திறனுக்கு மிக முக்கியமான எடுத்துக்காட்டு. சொத்துரிமை இதெல்லாம் தாண்டிங்க ஒரு பெரிய விஷயம், நான் வியந்து போன விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுல இருபத்தி ஓரு பெண்களை பெண் காவலர்களாக நியமித்து உலக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியவர் கலைஞர். கலைஞருடைய செயல் திட்டம். இன்னைக்கு முப்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பெண் காவலர்கள் இருக்கிறார்கள். இப்படி எதுல பார்த்தாலும் சரி, சமத்துவபுரமா இருக்கட்டும், யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் எல்லாருமே பத்தாம் மாசம் தான் சொன்ன கலை இலக்கியம் பட்டுக்கோட்டையாரோடு இருக்கலாம், அதை செயல் வடிவமாக மாற்றிய சமத்துவபுரம். மாடா வளர்ச்சவன் வாழ்க்கையில பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? உழவர் சந்தை. அப்ப இலக்கியங்களை செயல் வடிவமாக மாற்றியவர். ஒரு ஒரு சின்னதா ஒரு விஷயம் சொல்லிட்டு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அவர் செய்த திட்டங்கள் ஏராளம். ஒரு தலைவர்னா எப்படி இருக்கணும், எப்படி தலைவராகணும், விதிகள் என்ன சொல்லுது.
என்ன சொல்லுது? பொசிஷனல் பவர். அஞ்சு பவர் சொல்றாங்க. ஒன்னு பொசிஷனல் பவர், ரெண்டாவது நாலேஜ் பவர், மூணாவது ரிலேஷன்ஷிப் பவர், நாலாவது கம்யூனிகேஷன் பவர், அஞ்சாவது பர்சனல் பவர். இந்த ஐந்தும் ஒரு சேர இருக்கிற தலைவர்களில் முதன்மையானவர், முதலானவர் நம்முடைய. இதெல்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு மத்திய ஒன்றிய அரசு ஆட்டம் காணுகிற அளவுக்கு ஒரு தலைவரை நமக்கு கொடுத்திருக்காரு இல்லையா? தக்கார் தகவலார் என்பார் அவர் அவர் எச்சத்தால் காணப்படுங்கிற அந்த செயல்திறனுக்கு சான்று அதான். ரொம்ப அழகா ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். கலைஞரனுடைய எந்த செயல்பாடு, எந்த விஷயம் தமிழர்களை உயர்த்தியது, எந்த ஒரு விஷயம் தமிழர்களுக்கு பயன் விளைவித்தது, எந்த ஒரு விஷயம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றியது என்று யோசித்தோமானால் அது நிச்சயமாக, அது நூறு சதவீதம் நிச்சயமாக அது அவருடைய செயல் திறமை. செயல் திறமை என்ன ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம், தமிழ் இந்தியாவோட கடைசி கன்னியாகுமரி என்பதை மாற்றி திருவள்ளுவர் சிலையை நிறுவி இந்தியாவினுடைய தொடக்கம் கன்னியாகுமரி என்று மாற்றிய அந்த பெருந்தகைக்கினுடைய வீர வணக்கங்களை சொல்லி நல்ல வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருமே இன்னைக்கு நல்லா பேசினாங்க. ஒவ்வொருவருடைய பேச்சும் ரொம்ப அருமை. ஏன்னா கலைஞரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா இந்த பேச்சை மறுபடியும் ஒரு தடவை போட்டு கேட்டாலே நிறைய செய்திகள் தெரியும். அதுலேயும் கடைசியில் அவருடைய நிர்வாக திறனுக்கு அவர் சொன்ன செய்திகள்லாம் இருக்கு பாருங்க, ஏராளமான செய்திகளை சொன்னார். நாங்கள்லாம் தமிழ் ஆசிரியர்கள். வித்வான்னு ஒரு பட்டம் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஒன்னே ஒன்று வித்தியாசம் சொல்கிறேன். வித்வான்னு ஒரு பட்டம், அது அது வந்து பட்டம் இல்லை, டிப்ளமோ, டிப்ளமோ டைட்டில், டைட்டில்னு பேர் டிப்ளமோ. என்ன பண்ணாங்க, டிப்ளமோ வாங்கினவனுக்கு சம்பளம் குறைச்சல், டிகிரி வாங்கினவனுக்கு சம்பளம் கூட. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸில் பாடம் நடத்துவோம். பிஏ பிடி படித்தவருக்கு சம்பளம் கூட, வித்வான் படிச்சுட்டு போனவனுக்கு எனக்கு சம்பளம் குறைச்சேன். இப்படி இருந்தது. இதை கலைஞர்கிட்ட சொன்னோம். என்னையா காரணம்னு கேட்டார். அதில் அவங்க டிப்ளமோ தானே வாங்கியிருக்காங்க, நாங்கள் டிகிரி வாங்கியிருக்கோம். இப்போ என்ன செய்யணும், உனக்கு டிகிரி ஆக்கணும், அது அவ்வளோதானே, ஆக்கிடுவோம் அப்படின்னார். என்ன பண்ணார், ஒரு பேப்பர் எழுதுனா பீலிட்டு வாங்கலான்னு வந்தார். பீலிட்டுங்கிறது பட்டம். பீலிட் ஆக்கி எம்ஏ. இப்போ இருக்கிற தமிழாசிரியர்கள் எல்லாருமே எம்ஏ பீலிட் ஆகி பீலிட்லேருந்து எம்ஏ போனார்ல. அது ஒரு நிர்வாக திறன்ல ரொம்ப முக்கியமானது. எந்த தமிழ் ஆசிரியனும் இதை மறக்க முடியாது. ஜாலியா கடுமையான பணிகளை ஒரு மகிழ்ச்சியான மனநிலையோடு செய்து முடித்தவர் அவர். திருவாரூர்ல வந்திருக்கார். பேசிட்டு தங்குற இடத்துக்கு போறார். போற வழியில் ஒரு வீடு, அந்த வீட்டு வாசல்ல எம்ஜிஆர் சிலை இருக்கு.
கலைஞர் கேட்குறார், தென்னங்கிட்ட பக்கத்தில் உட்காந்து தென்னங்கிட்ட கேட்குறார், என்னப்பா இந்த வீட்டுக்காரன் எம்ஜிஆரை கூர்க்கா மாரி வாசலில் நிறுத்தியிருக்கானேன்னு கேட்குறார். கூர்க்கா மாரி நிறுத்தியிருக்கானேன்னு கேட்குறார். தென்னன் சொல்கிறாரு, ஆமாம் அவர் இங்கே இருக்கார், அதனால் இருக்கார். இப்போ அவர் நம்ம திமுக.